ஒரே ஒரு நாள் மழை சென்னை தாங்குச்சா? ஒவ்வொருவரும் என் கையை பிடிச்சி என் சகோதரிகள் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வாங்கம்மா, எங்க நிலைமைய பாருங்கம்மா எப்படி இருக்குதுன்னு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நீங்க 5000 6000 இந்த 1000 இலவசம் தயவு செஞ்சு மக்களுக்கு கொடுத்து இனிமேல் ஏமாத்தாதீங்க. எல்லார் வாயையும் பணத்தை வச்சு வாய் அடைக்க பாக்குறாங்க. நம்ம ஏன் அடுத்த மாநிலத்துக்கிட்ட போய் கையேந்தணும்ன்ற நானும் கேள்வி கேட்கிறேன். ஒரே ஒரு நாள் மழை, நம்ம எல்லாரும் சென்னையில தான் இருக்கோம். ஒரே ஒன் டே லிட்ரலி ஒரே ஒரு நாள் மழை சென்னை தாங்குச்சா? யோசிச்சு பாருங்க. கடவுள் நமக்கு மழையை வரமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கடந்த 6 மாசமா நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு வேண்டியதுக்கு விட சர்ப்ளஸ் ஆஃப் வாட்டர் நம்மளுக்கு தன் ரெயின் மூலமா கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. இதை சேமிக்கின்ற திறன் நமது அரசுக்கு இல்லை, தூர்வாரப்படுவதில்லை. வருகின்ற மழை நீரை எப்படி சேமிக்கணும், அதை எப்படி மக்களுக்கு பயன்படுத்தணும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் இங்கு இல்லை. தொலைநோக்கு பார்வையோடு எந்த விதமான திட்டமோ எதுவுமே இங்க கிடையாது. இப்போ அத்தனை தண்ணீரும் எங்க போயிட்டு இருக்கு? கடல்ல போய் வீணா கலந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரியான முறையில தூர்வாரப்பட்டு தடுப்பணைகள் அமைச்சு குளம், ஏரி, அதே மாதிரி டேம்ஸ் எல்லாம் நல்லபடியாக நீங்க தூர்வாரி அந்த வாட்டரை நம்ம சேமிச்சாலே யாரையும் நம்ம போய் கேட்கவும் வேணாம், யார்கிட்டையும் நாம் கையேந்தவும் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. உறுதியா நான் சொல்றேன். கர்ம வீர காமராஜர் வந்து அணையை கட்டினாரு. அதுக்கப்புறம் என்ன அணைகள் இங்கு தமிழ்நாட்டுல கட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியை உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். நீங்க எல்லாம் அறிவாளிகள், படித்தவர்கள். தமிழ்நாட்டின் அனைத்து வளங்களும் காக்கப்பட வேண்டும் என்பதில் பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கும் அத்தனை உரிமையும் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய கனிம வளங்கள் சூறாடப்படுகிறது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அத்தனை கனிம வளங்களும் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அளவு மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை என்று ஒரு புறம். அப்போ அந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு அரசு அதற்கான எந்த திட்டமிடலும் இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்றேன், சரியான திட்டமிடல் இருந்தால் யார்கிட்டையும் தமிழ்நாடு கையேந்த வேண்டிய அவசியம் நிச்சயம் இருக்காது. இதற்கான திட்டத்தை வகுக்க வேண்டியது யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள்தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நம்மளோட தண்ணீரை சேமிச்சுக்கலாம், காவிரி தண்ணீரை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்ற மாதிரி.
இல்ல, அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன், நம்மளே தன்னிறைவு பெற்றா நம்ம ஏன் அடுத்த ஆள்கிட்ட கையேந்தணும்? அதுதான் என்னுடைய கேள்வி. நமக்கு வேண்டிய தண்ணீரை சேமிக்கின்ற அளவு தமிழ்நாட்டுல எல்லாமே இருக்கா? ஒரே நாள்ல எல்லா ஏரிகளையும் திறந்து விடுறாங்க, ஒரே நாள்ல அத்தனை தண்ணியும் போய் கடல்ல கலக்குது. அப்ப என்ன இங்க திட்டமிடுதல் இருக்கு? அதைத்தான் நான் கேட்கிறேன். அதாவது நாளைக்கு முதலமைச்சர் அவர்களால் 6000 ரூபாய் ஒட்டுமொத்தமாக மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரப்படுவதாக நான் பார்த்தேன். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த 6000 ரூபாய் என்பது இந்த 4 மாவட்டங்களுக்கே சரிசமமாக பாகுபாடு இல்லாமல் உண்மையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் போய் சேருகிறதா என்பது இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே காசை கொடுத்து அதை சரி பண்றாங்க. அதுவே எனக்கு வந்து தவறான ஒரு வழி நடத்தல் தான் என் மனசுல படுது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சென்னையில இருக்கோம். நான் வந்து எல்லா இடத்துக்கும் நேரடியா நான் போய் பார்த்தேன். என் மனசு ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயத்த உங்க முன்னாடி நான் பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் என் கையை பிடிச்சி என் சகோதரிகள் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வாங்கம்மா, எங்க நிலைமைய பாருங்கம்மா எப்படி இருக்குதுன்னு. ஏதோ ஒரு 1000 ரூபாய் நீங்க கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு ஒரு 6000 ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்றது மட்டும் யாருக்கும் இங்க முழு திருப்தி கிடையாது. அவங்கெல்லாம் சிறுக சிறுக குருவி சேர்த்தாப்புல ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு கிரைண்டரு, அந்த சின்ன ஒரு இடத்துக்குள்ள அவங்க வச்சு ஏதோ குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த தண்ணி வந்தோடனே அந்த வீடு ஃபுல்லா போய் அந்த தண்ணி ரெயின் வாட்டர் போன உடனே ஒட்டுமொத்த வீட்டு உபயோகங்களை அவங்க எல்லாரும் இழந்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க 5000 6000 இந்த 1000 இலவசம் தயவு செஞ்சு மக்களுக்கு கொடுத்து இனிமேல் ஏமாத்தாதீங்க. சரியான திட்டமிடுங்கள், சரியாக வழி நடத்துங்கள். இனி வருங்காலங்களில் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் சென்னை சிட்டில ஒன் டிராப் ரெயின் இன்னைக்கு ரோட்ல தங்காது என்பது போல நல்ல திட்டமிட்டு தண்ணீரை வெளியேற்றுங்கள். கழிவு நீரும் குடிநீரும் கலந்து சென்னை சிட்டி முழுக்க இன்னைக்கு மிகப்பெரிய நோய் அச்சுறுத்தல் இருக்கிறது. இப்ப கொரோனா வேற பரவிக்கிட்டு இருக்கு. கேரளால ஆல்ரெடி வந்துருச்சு, மும்பைல ஆல்ரெடி வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு எவ்வளவு தூரம் இருக்கு? சாலி கிராமத்திலேயே உங்களுக்கு நான் சொல்றேன், இத்தனை ஆண்டு காலம் கேப்டன் 40 வருஷம் ஆச்சு அந்த வீடு வாங்கி, இத்தனை ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு இந்த முறை சாக்கடை தண்ணீரும் குடி தண்ணீரும் கலந்து சம்ப் ஃபுல்லா நிரம்பி வெறும் சாக்கடை தண்ணியில 3 நாள் நாங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை நான் பர்சனலா ஃபேஸ் பண்ணியிருக்கோம். சென்னை சிட்டியில் இருக்கின்ற அத்தனை சாலைகளையும் இன்னைக்கு குண்டும் குழியுமாக ஆக்கப்பட்டதுதான் மிச்சம். எல்லா கழிவு நீர் செல்லும் பாதைகளை அடைச்சிட்டாங்க. கேட்டா மெட்ரோ ட்ரெயின் திட்டம் நடக்குது, அது முடிஞ்சாதான் ஓபன் பண்ண முடியும்ன்றாங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் யாரோ வாங்க, சாலிகிராமம் மாதிரி இன்னைக்கு சென்னை முழுக்க எவ்வளோ ஏரியா இருக்கு, நீங்க வாங்க, ஒரு விசிட் வந்தாதான் முதலமைச்சர் வர்றார், அமைச்சர் வர்றாருன்னு அப்பவாது அதிகாரிகள் அந்த ரோட்டை வந்து சரி செய்வாங்க. எல்லார் வாயையும் பணத்தை வச்சு வாய் அடைக்க பாக்குறாங்க. இது நிரந்தரம் இல்லை. மக்களுக்கு நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் வரணும் தான் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். ஒரு சுனாமி வருது, ஒரு மழை வெள்ளம் வருது, ஒரு புயல் வருது அப்படின்னா அது நிச்சயமாக நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களை அதுல இருந்து எப்படி காப்பாற்றணும், மக்களுக்கு எப்படி உதவி செய்யணும் அப்படின்னு கட்சி பாகுபாடு இல்லாம தன்னார்வ தொண்டர்களை எல்லாரும் இணைஞ்சு போன வாட்டி 2015 ஒர்க் பண்ணது நீங்க எல்லாரும் பார்த்தீங்க. ஏன் இந்த வாட்டி அது நடக்கலன்றதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா அப்போ 2015 தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள் மழை பெஞ்சது. இந்த முறை ஒரே ஒரு நாள் நல்லா இன்னைக்கு ஈவினிங் ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் டே ஈவினிங் நைட்டு வரைக்கும் பெஞ்சது, அவ்வளவுதான். அது கண்டினியூ ஆயிருந்தா இந்த சென்னை சிட்டி என்ன ஆயிருக்குன்றதா என் கேள்வி. ஒரே ஒரு நாளுக்கே இவ்வளோ நாசம்.
இன்னைக்கு பாருங்க, எண்ணூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் கடலில் அந்த ஆயிலினுடைய படிவம் மிக அதிகமாக, இதுவரைக்கும் இல்லாத அளவு அதிகமாக இருக்கிறது. இங்க இருக்கின்ற அத்தனை கழிவுகளும் போய் கடல் நீர்ல கலக்கிறதுனால கடல் வாழ் உயிரினங்கள் இன்றைக்கு பல லட்சம் கோடிகளில் இறக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் இவ்வளவு வருஷம் இதெல்லாம் நடக்காம இப்ப நடக்குது? திட்டமிடுதல் இல்லை, சிஸ்டம் சரியில்லை. அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கொடுக்கிற 1000 5000 எல்லாம் ஒரு கிரைண்டரோ ஒரு மிக்சி வாங்குறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து வேண்டாம்னு நான் சொல்றேன். அந்த காசை வச்சு சரியான திட்டமிடுதல் செய்து இனி வருங்காலங்கள்ல ஒரு சிங்கப்பூருக்கு இணையான சென்னை, அதே போல சிங்கார சென்னையெல்லாம் டைலாக் பேசினவங்க தான் திமுக காரங்க. ஏன் அது மாதிரி கொண்டு வர முடியல? இன்னைக்கு சிங்கப்பூர் மாதிரி இருக்கா நம்ம சென்னை? சொல்லுங்க பத்திரிகையாளர்களாகி நீங்க சொல்லுங்க, ஒரு சிங்கார சென்னையா இருக்கா நம்ம சென்னை? இல்லையே. வெறும் வாய் வார்த்தைகள், வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் அதை அதிகதி சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மையிலேயே வாயில வடை சுடுற கட்சியை திமுக தான் இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.